வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பணித்துறையிலேருந்து வந்திருக்க காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம், ஸோ இது அப்ளை அப்ளை பண்ணலாம் அப்படின்றது ஏ டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான கவர்மெண்ட் ஜாப், தனியார் ஜாப்பை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் போட்டு வச்சுக்கிங்கன்னா உடனுக்குடனே நீங்கள் டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பொதுப்பணித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள ஜூனியர் என்ஜினியர் சிவில் மற்றும் ஓவர் சேர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு பொதுப்பணித்துறை வந்து பிடபிள்யூடி வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ வகை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து வேலை, தமிழ்நாடு அரசு வேலை தான் வந்து காலி பணியிடங்கள்ல வந்து நூற்றி அறுபத்தெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கடைசி டேட் என்ன அப்படின்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கடைசியாக நீங்கள் அப்ளை பண்ணுற டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை காலி பணியிடங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். ஸோ இதில் ஜூனியர் இன்ஜினியரை பொறுத்தளவுக்கு தொண்ணூத்தொம்பது காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்தளவுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா கு கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா டிப்ளமோ வந்து civil civil engineering bachelor degree in civil engineering வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து பதினெட்டுலேருந்து முப்பது இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பதவியோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் சார். இதுக்கான காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பது. சம்பளம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு தான். இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா three years diploma in civil engineering. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் வந்து விண்ணப்ப கட்டணம் கண்டிப்பாக கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறைன்னு பார்த்திங்கன்னா எழுத்து மூலியமாக தான் தேர்வு செஞ்சு சான்றிதழ் வந்து சரிபார்க்கப்படும். அதாவது அந்த சீனியாரிட்டி அதெல்லாம் சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முக்கிய நாட்கள்னு பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிக்கிற கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைசியான டேட்டு. ஸோ விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் ஆன்லைன் விண்ணப்பங்களில் லிங்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் செய்து நான்கு படிவத்தை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏ டு செட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலயமா வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்க அந்த படிப்பு தகுதி இருக்கோ ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த விண்ணப்பிக்கிறது நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னுறாங்க. ஸோ தகுதி மட்டும் பத்தாது. ஸோ நம்மளுக்கும் சில அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ விண்ணப்பிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.